இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏற்கனவே காங்கிரஸில் இருந்த முஸ்லிம்கள் அனைவரும் முஸ்லிம் லீகில் சேர்ந்து இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் எதிரான வன்முறையில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். சில இந்துக்களும் சீக்கியர்களுமே காங்கிரஸில் மிச்சமிருந்தனர். அவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்ட காந்தி ஒரு ஆலோசனையை வழங்கினார். பாகிஸ்தானை விட்டு முஸ்லிம் அல்லாதோர் வெளியேறக்கூடாது என்றும், பஞ்சாபிகள் பயப்படுவது நல்லதல்ல என்றும், தைரியமாக மரணத்தை எதிர்கொள்ளுங்கள், பயந்தால் கொல்லப்படுவதற்கு முன்பே மரணமடைந்து விடுவீர்கள் என்றும் காந்தி பேசினார். சிறிது நேரம் கடந்த பிறகுதான் காந்தியின் வார்த்தைகள் அங்கிருந்த இந்து மற்றும் சீக்கிய தொண்டர்களின் நெஞ்சில் ஈட்டி பாய்ந்தது போல் குத்தியது. மூவர்ண கொடியில் ராட்டைக்கு பதில் அசோக சக்கரம் வைக்கப்படுவதாக செய்தி காந்தியின் காதுகளுக்கு வந்தது. அதற்கு எதிராக ஒரு அறிக்கையை தயார் செய்யுமாறு மகாதேவ தேசாயிடம் கூறிய காந்தி, ராட்டை இல்லாத தேசிய கொடியை வணங்க மாட்டேன் என்றும், தேசிய கொடி எப்படி இருக்க வேண்டும் என்று முதன் முதலில் கற்பனை செய்தவன் தாம் என்றும், ராட்டை இல்லாத தேசிய கொடியை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கூறினார். அதே நேரம் சிந்து மாகாணத்தில் உள்ள ஹைதராபாத் நகருக்கு ஸ்ரீ குருஜி பயணம் மேற்கொண்டார். சிந்து பகுதியில் இருக்கும் இந்துக்களையும் சீக்கியர்களையும் பாதுகாப்பாக எப்படி பாரதத்துக்கு அனுப்பி வைப்பது என்பது பற்றி ஆலோசனையில் ஈடுபட்டார். பிறகு நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரிவினையை ஏற்றுக்கொண்டது பெரிய தவறு என்று கூறிய ஸ்ரீ குருஜி, இன்று இல்லாவிட்டாலும் நாளை அகண்ட பாரதத்தை மீண்டும் அமைப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ஸ்ரீ குருஜி இந்துக்களை எப்படி பாதுகாப்பாக பாரதத்துக்கு அனுப்பி வைப்பது என்று சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருந்த நிலையில் இந்துக்கள் பற்றி எந்த கவலையுமின்றி அமிர்தசரஸ் அம்பாலா வழியாக பாட்னா வந்தடைந்தார் காந்தி. ஏற்கனவே பிரிட்டிஷ் அரசரின் பிறந்த தினம், பிரிட்டிஷ் மகாராணியின் பிறந்த தினம், ஐநா சபையின் கொடி தினம், இந்திய சுதந்திர தினம் உள்ளிட்ட சில தினங்களில் இந்திய மூவர்ண கொடியுடன் பிரிட்டிஷின் ஜாக் கொடியை ஏற்ற வேண்டும் என்று மவுண்ட் பேட்டன் நேருவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். தாங்கள் குறிப்பிட்ட தினங்களில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தவிர பிற நாட்களில் பிரிட்டிஷ் ஜாக் கொடியை ஏற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என நேரு பதில் அனுப்பியிருந்தார். இதற்கிடையே இன்னும் சில நாட்களில் சட்ட அமைச்சராக போகிறார் என்ற உற்சாகத்தில் மும்பையில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் வீட்டில் ஏராளமான தொண்டர்கள் கூடியிருந்தனர். பிரிவினைக்கு சாதகமாகவே காந்தி இருக்கிறார். நாட்டில் வன்முறைகள் நடக்கின்றன. இனி இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்நாட்டில் சேர்ந்து இருக்க முடியாது. முஸ்லிம்களுக்கான நாடு பாகிஸ்தான், அதுபோல இந்துக்களுக்கான நாடு பாரதம் என்பதுதான் சரியானது. India வில் உள்ள முஸ்லிம்கள் அனைவரையும் பாகிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டும் என்ற தெளிவான சிந்தனையை கொண்டிருந்தார் டாக்டர் அம்பேத்கர். ஆனால் அவரின் திட்டத்தை நேருவும் காந்தியும் ஏற்க மறுத்துவிட்டனர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.